வேத வசனம் சொல்லுகிறது 2 ராஜாக்கள் 9:30 வசனத்துல, யெகூ யெஸ்ரயேலுக்கு வந்தான். அதை யேசபேல் கேட்ட போது தன் கண்களுக்கு மையிட்டு தன் தலையை சிங்காரித்துக் கொண்டு ஜன்னல் வழியா எட்டி பார்த்தான். பையன் அன்னைக்கே செத்து இருக்கிறான், வந்து சொல்றாங்க. அதுதான் நான் சொல்லுகிறது, எல்லாத்துக்கும் ஒரு அளவு உண்டு. ஆனா முட்டாள்தனத்திற்கோ கோபத்திற்கோ ஒரு அளவே இல்லை. ஆக்சுவலா அந்த அம்மா அந்த நேரத்துல கொஞ்சம் தாழ்மைப்பட்டு கர்த்தரிடத்துல வேண்டிக் கொண்டிருந்தால் கர்த்தர் மன்னித்திருக்கு. ஆனா அந்த அம்மா அது பண்ணவே இல்லை. அந்த அம்மா என்ன பண்ற, வேத வசனம் சொல்லுது, அந்த அம்மா தன் கண்களுக்கு மையிட்டு தன் தலையை சிங்காரித்து கொண்டு ஜன்னலிலிருந்து எட்டி பார்க்கறாங்க. யெகூ வருகிறான். அந்த ரெண்டு பேருக்கும் ஒரு உரையாடல் நடக்கிறது. ஜிம்ரிக்கு சமாதானம் இருக்கான்னு கேட்கறாங்க அந்த அம்மா. ஜிம்ரி என்றது யாருன்னா இன்னொரு பழைய ஏற்பாட்டு ராஜா. அவர் அதுக்கு முன்பாக 7 நாள் தான் ஆட்சி பண்ணாரு. அவரும் என்ன பண்ணார் தெரியுமா? தன்னுடைய வீட்டுக்கு அக்னி வைத்துக்கிட்டு தானே செத்துக்கிட்டாரு. சோ அப்படிப்பட்ட ராஜாவுடைய பேரு யெகூ கிட்ட அந்த அம்மா பேசுறாங்க. என்னப்பா ஜிம்ரிக்கு வந்து சமாதானமான்னு கேட்டா, ஜிம்ரிக்கு சமாதானம் இல்ல, உனக்கு தான் சமாதானம் இல்லாம போக போகிறேன்னு சொல்லி அவரு அங்கிருந்து யெகூ கேட்கிறாரு, யாரு கூட இருக்கிறது அவர் கேட்கிறாரு. அவர் என்ன கேட்கிறாரு பாத்தீங்கன்னா, 2 ராஜாக்கள் 9:32, அப்பொழுது அவன் தன் முகத்தை அந்த ஜன்னலுக்கு நேராக நோக்கி, யாரு? யெகூ பார்க்கிறாரு, என் பட்சத்தில் இருக்கிறது யார், என் பட்சத்தில் இருக்கிறது யார் என்று கேட்டதற்கு 2-3 பிரதானிகள் அவனை எட்டி பார்த்தாங்க. ஏன்னா அந்த அம்மாவுடைய கூட நிறைய பிரதானி இருக்காங்க. அதுல 4-5 பேர் 2-3 பேர் எட்டி பார்த்தாங்களாம். எட்டி பார்த்த உடனே இங்க இருந்து யெகூ சொல்றாரு, அந்த அம்மாவை கீழே தள்ளு அப்படின்னு. நீங்க இருந்தா தள்ளுவீங்களா? ராஜாவோட வாழறோம், ராஜாவுடைய சாப்பிடுறோம், அவருடைய மாளிகையில இருக்கிறோம், அவருக்கு வந்து பிரதானியா இருக்கிறோம், அவருடைய மனைவிக்கு வந்து பாதுகாப்பா இருக்கிறோம். அப்படிப்பட்ட நாமே வந்து அந்த அம்மாவை தள்ளுவோமா? நாம் தள்ள மாட்டோம். ஆனால் அவர்கள் தள்ளினார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் தண்டனையை தீர்த்து விட்டார். யார் யாருக்கு எதிரியா ஆவாங்க, யார் யாருக்கு நண்பன் ஆவார்கள் சொல்லவே முடியாது. கர்த்தர் ஒருவரை மேலிருந்து கீழே தள்ளணும் அப்படின்னு சொன்னா எந்த வழிகளையும் பயன்படுத்துவாரு. அப்போ வேதனம் எட்டி பார்த்தார்கள். அப்பொழுது அவன் அவளை கீழே தள்ளுங்கள் என்றான். அப்படியே அவளை கீழே தள்ளினார்கள். ஏன் தள்ளினாங்க? உன் சொத்து உன் உப்பை சாப்பிட்டவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் ஒரு நோக்கம் இருந்து, இந்த அம்மா கெட்டவ இருந்தாலும் வேற வழி இல்லாம கூட இருந்தாங்க. ஆனா வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கிட்டாங்க. யாரு? அந்த பிரதானிகள். யெகூ சொன்ன உடனே மேடையிலிருந்து அந்த மாளிகையிலிருந்து தள்ளினதினால் அவருடைய ரத்தம் சுவரில் தெறிக்கப்பட்டது. அவருடைய ரத்தம் மேலிருந்து அந்த அம்மா விழுறாங்க. அவன் அவளை அந்த யெகூ என்ன பண்ணார்னா, மேலிருந்து அந்த அம்மா விழுந்த உடனே அவனே வந்து தன்னுடைய குதிரைகளால செத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. குதிரைகளால மிதிச்சுட்டு யெகூ வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போயிட்டு நல்லா குளிச்சுட்டு கிழிச்சிட்டு நல்லா சாப்பிட்டு சாப்பிட போறாரு. சாப்பிட போகும்போது சாப்பிட்ட பிறகு அவருக்கு ஞாபகம் வருது, செத்தது யாரு? ஒரு ராணி இல்லையா? கெட்டவதான், கர்த்தருடைய தீர்க்கதரிசியை கொன்றவள் தான், செத்தது ஒரு ராணி இல்லையா? போங்கப்பா, போயிட்டு நம்ம போய் நல்லடக்கம் செய்துவாங்க. அதாவது அடக்கம் கூட எப்படி பண்ணணுமா? கெட்டவர்கள் கூட நல்லடக்கம் பண்ணுவாங்க. சில பாஸ்டருங்க இருக்கிறாங்க, சாவு வீட்டுல கூட பாலிடிக்ஸ் பார்ப்பாங்க. சாவு வீட்டுல பாலிடிக்ஸ். எனக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்டர் இருக்காரு.
ஒரு சொந்தக்காரங்க, அவங்க பாஸ்டருடைய சொந்தக்காரங்க இறந்துட்டாங்க. அவரும் எனக்கு தெரியும், எனக்கு சொன்னாங்க, நாங்களும் வருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சொல்லிட்டோம். எனக்கு சண்டை இருக்கிற ஒரு பாஸ்டர் இருக்கார் இல்லையா, அவரு அவர் வீட்டுக்கு போனாரு. போயிட்டு சாவு வீட்டுல சண்டை நடக்குது, நீ வராத அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னார். அந்த சாவுக்கு முன்னாலதான் எனக்கு ஃபோன் பண்ணி அந்த தம்பி ஃபோன் பண்ணாரு, இவங்க இறந்துட்டாங்க, வயசானவர் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு. ஐயோ நான் வரேன்ப்பா அப்படின்னு நான் சொல்லி வச்சிருந்தேன். நாங்க ரெடி ஆயிட்டு இருக்கோம். அது ஒரு வெள்ளிக்கிழமை, ரெடி ஆயிட்டு இருக்கோம். வருவதற்கு முன்பாக மறுபடியும் எங்க மனைவிக்கு ஃபோன் வருது, நீங்க வராதீங்க அப்படின்னு. ஏன் வரக்கூடாது அப்படின்னு சொன்னா, ஒரு சண்டை நடக்குதா அப்படின்னு. ஓ அப்படியான்னு சொல்லிட்டு அவங்க வச்சுட்டாங்க. எனக்கு எங்க மனைவி சொன்னாங்க, இது மாதிரி சண்டை நடக்குதா, அங்க போகக்கூடாது அப்படின்னு. சாவு வீட்டுல சண்டை நடந்தாலும் சாவு சாவு தான், நம்ம சண்டையில பார்ட்டிசிபேட் பண்ண போறதில்ல. நம்ம போயிட்டு பார்த்துட்டு அது ஒருவர் மரித்தார் என்றால் கடைசி மரியாதை நம்ம செலுத்திட்டு வந்துருவோம். ஆனா ஒரு பாஸ்டர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவருக்கு ஃபோன் பண்ணி சண்டை நடக்கல, ஒண்ணுமே நடக்கல, நான் அங்க போகக்கூடாது என்று சொல்லி சாவு வீட்லயும் பாலிடிக்ஸ் பாக்குற யேசபேலின் ஆவியுடையவர். நான் போயிட்டேன். நான் யாரு? நான் போயிட்டோம். போயிட்டு அங்க போய் ஒரு சத்தம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. நான் கூகுள்ல மேப் போட்டுக்கிட்டு நான் போட்டுக்கிட்டேன், சத்தமே. அவர் சாவு வீடுனா ஒரு சத்தம் கிடைக்கும் இல்லையா? சத்தம் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அதுவும் ஒரு கிறிஸ்தவ வீடு தான். பட் சைலண்டா உக்காந்துட்டு டீயும் பிஸ்கட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். டீயும் பிஸ்கட்டும் அங்க பணம் இருக்கு, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல வர்றவங்களுக்கு டீ கொடுத்துட்டு இருக்காங்க அங்க. நான் கேட்டேன், என்ன இருக்கு சண்டை கிண்டை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், சண்டைலாம் ஒண்ணுமே கிடையாதுமா, இது பாலிடிக்ஸ், it's okay. நம்ம போனோம், மாலை போய் போட்டோம். போட்ட பிறகு எனக்கு ஃபோன் பண்ணக்கூட, எனக்கு ஃபோன் பண்ணி வராதன்னு சொன்ன பாஸ்டர் வந்தாரு. பார்த்த உடனே அவருக்கு கை கால் நடுக்கும். வீட்டுக்குள்ள வந்தவர் வெளியில உக்காந்துட்டார். எனக்கு என்ன இருக்கு, போனோம், சமாதியை பார்த்தோம், அவங்க பார்க்க ஒரு ஜெபம் பண்ணோம், நானும் என் மனைவி கடந்து வந்துட்டோம். யெகூ சாகடிச்ச யேசபேலுடைய பிணம் ரோடுல கிடைக்குது. இருந்தாலும் அந்த அம்மா ராணி இல்லையா, ராணிக்கு ஏத்த மதிப்பு கொடுக்கணும். கெட்டவளோ நல்லவோ அது அப்புறம். மனிதன் மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். அதை மதிக்காதவன் நீ மனுஷனே கிடையாது. அவன் என்ன பண்றான், யெகூ முடிச்சிடுறேன் சீக்கிரமா, ஏன்னா அப்புறம் நம்ம மூணாவது எபிசோட்லாம் போக முடியாது இல்லையா? சோ அந்த வசனத்துல அந்த யெகூ என்ன பண்றான், சாப்பிட்ட பிறகு 34ஆம் வசனம், அதான் 2 ராஜாக்கள் 9ஆம் அத்தியாயத்துல 34ஆம் வசனம், உள்ள போய் புசித்து குடித்த பின்பு நீங்கள் போய் சபிக்கப்பட்ட அந்த ஸ்திரீ, அந்த அம்மா யாரு, சபிக்கப்பட்டவதான். ஏன்னா எவ்வளவு கொடுமை பண்ணாங்க. சபிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயை பார்த்து அவளை அடக்கம் பண்ணுங்கள், அவள் ஒரு ராஜகுமாரத்தி. எவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுக்குறான் பாருங்க. சபிக்கப்பட்ட பெண்ணு தான், எவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுக்குறான் பாருங்க. போங்க போயிட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது மறுபடியும் அந்த பிரதானிகள்லாம் ஓடுறாங்க. போய் பார்த்தா அங்கே தேவன் என்ன கட்டளை கொடுத்தாரு, போய் பார்க்கறாங்க அவங்க. அங்க போய் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எலியா மூலமா கர்த்தர் சொன்னதை போல அந்த இடத்துல அந்த அம்மாவுடைய எலும்பு கூடு தவிர வேற எதுவுமே இல்லை.
ஏன் என்று சொன்னால் எலியா மூலமாக தேவன் சொன்னது என்ன அப்படின்னு சொன்னா, யேசபேலுடைய சதையை என்ன பண்ணும்? நாய்கள் தின்னும். இவரு அந்த அம்மாவை மிதைச்சி மேலிருந்து போட்டாங்க இல்லையா, செத்துட்டாங்க இல்லையா, குதிரையில மிதிச்சுட்டு போயிட்டாங்க இல்லையா. போய்விட்ட பிறகு நாய்கள் என்ன பண்ணிருக்கு? அந்த அம்மாவுடைய சதையெல்லாம் சாப்பிட்டு இருக்கு. ஆக்சுவலி யேசபேல் தான் இந்த எலும்பு கூடு, ஒரு சதையும் இல்லை. கர்த்தர் சொன்ன தீர்க்கதரிசி யார் யாரெல்லாம் பவர் எக்ஸ்பிளாய்டேஷன் பண்றாங்களோ, அதிகார துஷ்பிரயோகம் பண்றாங்களோ, அவங்களுக்கு எலும்பு தான் மிஞ்சும். அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்களாம், ஒவ்வொரு பண்டிகை நாட்களிலுமே நல்லா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நல்லா மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு மேடையில் ஏறி அந்த விண்டோல இருந்து காட்டுவாங்களாம். காட்டும் போது சொல்லப்படுமா, this is Jezebel, அவ்வளவு அழகி. இப்போ கர்த்தர்கிட்ட வச்சுக்க கூடாது. யார் யாரெல்லாம் துஷ்பிரயோகம் நாம் செய்கிறோமோ அவர்களை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? நிச்சயமாக பழி வாங்குவார். உங்கள் வாழ்க்கையில யாராவது நாபோத்தை, நீங்க நாபோத் போல உதவி இல்லாமல் இருந்தீர்கள் அப்படின்னா கர்த்தரிடத்துல கேளுங்க, கர்த்தர் நேரம் எடுத்துக் கொள்ளுவார். ஆனால் கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு நியாயம் செய்வார், நியாயம் செய்வார், நியாயம் செய்வார். அவர் யாரையும் பார்ப்பது இல்லை. எப்படி நியாயம் செய்வார்? எப்படியாவது செய்வார். நிச்சயமாக கர்த்தர் செய்வார். ஆகையினால யேசபேலின் ஆவிக்கட்டிலிருந்து நீங்க என்ன பண்ணுங்க? ஜாக்கிரதையாக இருங்கள். யேசபேலின் ஆவிக்கட்டிலிருந்து ஜாக்கிரதையா இருங்க.